ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா செம்மையான டிஷ்ஷுங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம பார்க்க போகிறது வத்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, கால் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு வத்த மிளகாய் போட்டுட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லி நல்லா வருங்க. நல்லா பொரியணும். சீரகம்லாம் நல்லா பொரியட்டும். நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அது பவுடர் பண்ணுறதுக்காக தான். நெக்ஸ்ட் வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க, பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆயில் போடுங்க, நல்லெண்ணெயாக போடுங்க. நல்லா நிறையவே கொஞ்சம் விட்டுன்னு விடுங்க. நிறைய விட்டால் தான் நல்லெண்ணெய் வத்த குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் போட்டுட்டு நான் வந்து சுண்டை வத்தலும் மணத்தக்காளி வத்தலும் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா நல்லெண்ணெயில் போட்டு ஃபஸ்ட்டு பொரியட்டும்னு சொல்லி நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து தனியாக எடுத்து தட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெக்ஸ்ட்டு அதே எண்ணெயில் வந்து நம்ம கடுகு போடுங்க, ஒரு காஞ்ச மிளகாய் போடுங்க, நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை போடுங்க. போட்டுட்டு நல்லா அதுவும் பொரியட்டும்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அதில் ஆயில் நிறைய இருக்குது, டக்குன்னு வதங்கிடும். இது வெங்காயம் தக்காளி இல்லாமல் கூட டேரெக்டாக புளி தண்ணியை ஊற்றிட்டு மிளகாய் பொடி மஞ்சள் பொடி போட்டு கூட பண்ணலாம். இந்த பொடியை கொட்டிட்டு அந்த மாதிரியும் பண்ணுவாங்க. ஐயர் வீட்டில் ஐயங்கார் வீட்டிலலாம் இந்த மாதிரி பண்ணுறாங்க. நீங்கள் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து கடுகு போட்டுட்டு வெந்தயம் போட்டு ஒரு வரமிளகாய் போட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லிவிட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குறேன். வதக்கிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டுட்டு குழம்பு மிளகாய் பொடி எவ்வளோ வேணுமோ, நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. போட்டுட்டு உப்பு போட்டு புளி தண்ணி நல்லா கரைச்சி விடுங்க. புளி தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வைங்க. புளி அது வந்து வத்த குழம்புனாவே கொஞ்சம் புளிப்பு இருக்கணும் இல்லையா, அதனால் போட்டுட்டு நல்லா அது கொதிக்கணுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பவுடரு, அதை போடுங்க. போட்டுட்டு அதுக்கு முன்னாடியே நல்லா கொதிக்க சொல்ல வந்து பெருங்காயப்பொடி கொஞ்சமாக லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பிஞ்ச் பெருங்காயப்பொடி போட்டால் வத்த குழம்புக்கு வந்து செம்ம டேஸ்ட் இருக்கும். நெக்ஸ்ட் இது வந்து நம்ம வெல்லம் கடைசியாக நம்ம இறக்க போகிறதுக்கு முன்னாடி போடணும். இது வந்து அந்த பொடியை போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். அந்த பொடி போட்டு நல்லா கொதிக்க சொல்ல எண்ணெய் நல்லா பிரிஞ்சு தாராளமாக வந்துடும். வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா வத்தல், காஞ்சி மணத்தக்காளி வத்தலும் சுண்டை வத்தலும், அதை தூக்கி அதில் போடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் அதை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் அது கொதிக்கட்டும். ஏன்னா அந்த வத்தலோட ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த எண்ணெயில் குழம்புல இறங்கி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அது போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து நீங்கள் கடைசியாக நம்ம இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கட்டி வெல்லம் போட்டுட்டு இறக்குனிங்கன்னா எல்லாமே பேலன்ஸ் ஆகிடும். புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே பேலன்ஸ் ஆகி சூப்பராக இருக்கும் வத்த குழம்புக்கு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன நம்ம ரொம்ப சைட் டிஷ்ஷு பார்த்திங்கன்னா சுட்ட அப்பளம் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா சாதாரணமாக நம்ம எண்ணெயில் வறுத்து வைக்கிற அப்பளமும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கூட்டு வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் கூட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு வந்து முட்டை, வேக வச்ச முட்டை ஆம்லெட்டு இதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் தான் நினைக்கிறேன். இது மாதிரி இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் ஃப்ரிட்ஜில். இது வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால 20 நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நம்ம தேவைன்றப்போ ஒரு பேஸ்ட்டு கொஞ்சமாக கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் 2 ஸ்பூன் பேஸ்ட் எடுத்து போட்டு சாதம் போட்டு கலரி எடுத்துன்னு போயிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். ரொம்ப திக்காக தான் வரும். ஏன்னா நம்ம அந்த பொடி போடுறோம் இல்லையா, அது ரொம்ப திக்னஸ் ஆகிடும். ஐயர் வீட்டில் இந்த மாதிரி பிராமின் வீட்டிலலாம் பண்ணுறதுல வந்து அரிசி மாவு கரைச்சி விட்ருவாங்க. நான் அதுக்கு பதிலாக தான் வெங்காயம் தக்காளி போடுறேன். அரிசி மாவு திக்னஸுக்காக அவங்க அரிசி மாவு கரைச்சி வச்சு விட்டு செய்வாங்க. இது நான் இந்த பொடியை அரைச்சி போட்டு பண்ணோம்னா ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். வெங்காயம் தக்காளி நம்ம போடுறதுனால தான் நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண சொல்கிறேன். நீங்கள் வெங்காய தக்காளி போடாமல் டேரெக்டாக புளி தண்ணியை ஊற்றி நாங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் வெளியிலேயே கூட நல்லா எண்ணெய் விட்டு வதங்கட்டும்னு சொல்லி எண்ணெய் பிரிய பிரிய வந்து எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து நீங்கள் வெளியில் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.